அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த ஆறு மாதங்களாக நிர்வாகிகள் பலரும் விலகி வந்த நிலையில் அந்த கட்சியின் முக்கிய புள்ளியான kaliyammal விலகியது மிகப்பெரிய பேசும் பொருளானது. இது நாம் தமிழர் கட்சிக்கே பெரும் பின்னடைவாக அமைந்தது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பிறகு kaliyammal நிருபர்களுக்கு முதன்முறையாக பேட்டியளித்தார். அப்போது ராமேஸ்வரத்தில் அவர் கூறியதாவது: தமிழர்கள் கடலோர மக்களை ஒரு ஓரமாக ஒதுக்கி பார்க்கிறார்கள். எங்களுக்கான பெரிய பங்களிப்பு கிடையாது. ராஜ்யசபாவில் எங்களுக்காக பேசுறதுக்கு ஆட்கள் கிடையாது. மக்களவையில் எங்களோட குறைகளை பேசுறதுக்கு யாரும் கிடையாது. குறிப்பாக ஒரு சட்டத்தை திருத்துறாங்கன்னா கடலோர முறைப்படுத்துதல் சட்டம், நீர் கொள்கை, மீன்பிடி கொள்கையா இருக்கட்டும், யாரை கேட்டு அந்த கொள்கையை உருவாக்கி இருக்கீங்க? தேசிய மீன்வள கொள்கையை உருவாக்கி இருக்கிறது மத்திய அரசு. அதற்கு யாருடன் விவாதிக்கப்பட்டது? எந்த மக்களுடன் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது? அதேபோல் தமிழ்நாடு மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் திருத்தம் செய்கிறாங்க. அது யாரை கேட்டு திருத்துனீங்க? மீன் பிடிக்க போறது நாங்க. கேரளாவை இருக்கிற மீனவர்கள் கடலுக்கு பட்டா கேட்குறாங்க. எங்களுக்கே பட்டா இல்லாமல் நாங்கள் தவிக்கிறோம். நாங்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகளாக கூட நடத்தப்படவில்லை, ஏதிலிகள் போல நடத்தப்படுகிறோம். எங்களுக்கான எந்த உரிமையும் கிடையாது, சலுகைகளையும் கிடையாது. மீன்வளத்துறை அமைச்சர்னு ஒரு பதவி, அதுவும் எங்களுக்கும் இல்லை. எங்களோட பிரச்சனையை யார் இப்போது பேசப் போகிறார்கள்? மேலும் ஒரு தாயை இழந்த பிள்ளையைப் போல நாங்கள் இருக்கிறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. எங்களுக்கான உரிமையை கூட பெற முடியாத மக்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். என் வீட்டுக்காரர் இலங்கையிலிருந்து வந்த பிறகு அறுபது நாட்கள் நான் சிகிச்சை கொடுத்தேன். ஒவ்வொரு பெண்களும் என்ன பாவம் செய்தோம் என கடல்குடி மக்களாக பிறந்தது குத்தமா? அதே போல எங்களோட கச்சத்தீவை கொடுத்துவிட்டு எங்களோட நிலத்திற்கு நாங்கள் போகும்போது நீங்கள் அத்துமீறி வருகிறீர்கள் என்கிறார்கள். இந்த எல்லைக்கோட்டை யாரு போட்டீங்க? இந்த இலங்கை அரசும் போடுவீங்களா? எங்களுக்கான பிரதிநிதித்துவாது எங்களை உட்கார வச்சிருக்கலாம்னு இது யாரால் வரையறுக்கப்பட்டது என்று பேசினார் kaliyammal. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளிவந்த தகவலின்படி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய kaliyammal திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக அவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க ஸ்டாலின் முடிவெடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதை மறைமுகமாக வைத்துள்ளதாகவும் திமுக தரப்பில் கூறப்பட்டு வருகிறது.